அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாக தான் சகலமும் படைக்கப்பட்டது. ஓகே, இங்கே பாருங்க, இயேசு கிறிஸ்து தான் இந்த சகல பிரபஞ்சத்தையும் படைத்தவர். ஓகே, அவருக்காக தான் பிதாவானவர் இந்த சகல பிரபஞ்சத்தை படைத்தது இயேசு இயேசு கிறிஸ்துக்காக தான். ஏன் அவர் மூலமாக தான் சகலமும் படைக்கப்பட்டது. ஓகே, எபிரியர் எபிரியர் எடுத்துக்கங்க, யோவானும் வச்சுக்கோங்க. யோவான அடுத்த வசனம், அதுக்கு முன்னுக்கு எபிரியர் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க.
இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவலம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங் உலகங்களையும் உண்டாக்கினார்.
ஓகே, இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார்.
உண்டாக்கினார்.
Okay, the entire universe. Okay, the entire universe was made through him. அவர் மூலமாக தான் இந்த முழு பிரபஞ்சமே படைக்கப்பட்டது. ஓகே, இப்போ யோவானுக்கு போவோம். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ம்
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டாதனொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை.
ஆ அப்போ சகலமும்
அவர் மூலமாக அவர் மூலமாக உண்டாயிற்று.
அவருக்கு உண்டாக்கப்பட்டிருந்துச்சு. அவர் இல்லாமல்
உண்டாகவில்லை உண்டாகவில்லை.
சகலமும் உண்டாகவில்லை. ஆமென். அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாக தான் சகலமும் படைக்கப்பட்டது. ஹலோ, ஆமென். ஓகே, கொலோசியர் ஒன்றாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் பதினாறாவது வசனம்.
அவர் அதிசயமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தி மு- முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்திலுள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துகளும் சிங்கா சிங்காசனங்களும் கர்த்தத்துவங்களாலும் துரைத்தனங்களாலும் அதிகாரங்களினாலும் சகல சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
ம் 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 ஓகே. ஸோ இதுதான் என்னோட ஹைலைட். இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து மூலமாக சகலமும் அப்படின்னா சகல பிரபஞ்சங்களும் படைக்கப்பட்டிருக்குன்னா கேளுங்க, இயேசு கிறிஸ்து மூலமாக சகல பிரபஞ்சங்களும் படைக்கப்பட்டிருக்குன்னா இப்போ பிசாசும் இயேசுக்குள்ளே தான் இருக்கான். துரைதனங்களும் துரைதனங்களும் அப்போ அவர் மூலமாக படைக்கப்பட்டு அவர் தான் அதை தாங்கி கொண்டிருக்கிறார்.